ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. அவையோர் அனைவருக்கும் வணக்கம். அறிவின் தீபம் ஏற்றி அறமாய் வழிகாட்டி எண்ணற்ற மாணவர்களின் எதிர்காலத்தை செம்மைப்படுத்தி மன நிறைவோடு கடவுளுக்கு நன்றி செலுத்தி தங்களது பணிநிறைவு விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது விழா நாயகிகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது விழா நாயகிகளில் ஒருவரான திருமதி ஜெயராக்கினி ஆசிரியை அவர்களை பற்றி எனக்கு தெரிந்த அனுபவங்கள் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். திருமதி ஜெயராக்கினி ஆசிரியை அவர்களை பற்றி பேசணும் என்றால் முதலில் எனக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் நினைவில் வருவது அம்மா என்ற வார்த்தை. பள்ளியில் ஆசிரியர்கள், மாணவிகள் அனைவரும் அவரை அம்மா என்றே அழைப்பார்கள். அவரும் அவ்வாறு அழைப்பதையே விரும்புவார். அம்மா என்ற வார்த்தைக்கேற்ப தாயுள்ளத்தோடு அனைவரையும் நேசிப்பார். சிறந்த தமிழ் ஆசிரியை. இவரிடம் எனக்கு பிடித்த மிகச்சிறந்த பண்பு நலம் விசாரித்தல். விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வரும்பொழுது ஒவ்வொரு ஆசிரியரையும் சந்தித்து நலம் விசாரிப்பார். அவருடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் பற்றியும் நலம் விசாரிப்பார். மாணவிகளின் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு ஆறுதல் கூறுவார். மாணவிகளுக்கு பிடித்தமான தமிழ் ஆசிரியை, மாணவிகளுக்கு பிடித்தமான ஆசிரியை, வெற்றியின் நாயகி என்றே நம் அம்மாவை கூறலாம். மாணவிகள் போட்டிகளில் கலந்து கொள்ளும் போது அவர்களை ஊக்குவித்து வழி நடத்துவார். இவரது முயற்சியினால் பல மாணவிகள் மாநில மாவட்ட அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பதினோராம் வகுப்பில் அரசு நடத்தும் திறனறி தேர்வில் இவருடைய வழிகாட்டுதல் மற்றும் முயற்சியினால் கடந்த காலங்களில் பல மாணவிகள் வெற்றி பெற்றுள்ளனர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளியில் நடக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் இவரது பங்கேற்பு மிக அதிகமாக இருக்கும். தானாக முன்வந்து விருப்பத்துடன் பங்கேற்பார். முகம் கோணாமல் மற்றவருக்கு உதவி செய்வார். குழந்தைகள் தின விழாவிற்கு அம்மா எந்த வேடத்தில் வருவார் என்று நாங்கள் அனைவரும் ஆவலுடன் காத்திருப்போம். எம்ஜிஆர் வேடமணிந்து அவர் நடனமாடி மாணவிகளை மகிழ்விப்பார், அவரும் மகிழ்வார். தாய் தந்தையரை அதிகம் நேசிப்பவர். தனது குடும்பத்தில் மூத்த மகளாக பிறந்து தனது உடன் பிறப்புகளை நேசிக்கும் சகோதரியாக, தன் கணவருக்கு சிறந்த மனைவியாக, தனது இரு மகன்களை அறிவிலும் ஒழுக்கத்திலும் வளர்த்தெடுத்த சிறந்த தாயாக, பேர குழந்தைகளுக்கு சிறந்த பாட்டியாக, மாணவர்களுக்கு சிறந்த ஆசானாக, சக ஆசிரியர்களுக்கும் உடன்பிறவா சகோதரியாக விளங்குபவர் எங்களது திருமதி ஜெயராக்கினி ஆசிரியை அவர்கள். தனது மகளின் பணி நிறைவு விழாவினை காணும் பாக்கியம் அவரது தந்தைக்கு கிடைத்துள்ளது. சிறந்த ஆசானை ஈன்றெடுத்து பெருமை அவரையே சாரும். திருமதி ஜெயராக்கினி ஆசிரியை அவர்களின் தந்தை திருவாளர் செல்வநாயகம் அவர்களுக்கு ஜெயராணி குடும்பத்தின் சார்பில் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் பாட புத்தக அறிவோடு மட்டுமல்லாமல் பண்பாடு, ஒழுக்கம், நேர்மை, மனித நேயம் அனைத்தையும் பெற்றுத் தந்தவர் இந்த ஆசான் பெருமகள். இன்று பணியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் உங்களோடு மகிழ்ந்திருந்த பயணித்த அனுபவங்கள் எங்கள் நினைவில் என்றும் வாழும். ஆரோக்கியமும் அமைதியும் மகிழ்ச்சியும் அன்பும் நிறைந்த ஓய்வுகால வாழ்க்கை அமைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களது அரிய சேவைக்கு எங்களது நன்றியும் வணக்கமும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்.